இந்த குயிலிங் கிராஃப்ட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹாபி. அதை ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ரூம் டெக்கர் பண்ணணும் அப்படின்னு கேட்டதுனால இது பண்ணேன். ஃப்ரேம்லாம் இல்லை, ஜஸ்ட் அப்படியே மாட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தது. நீட்டாக பர்ஃபெக்ஷனாக பண்ணியிருந்தேன். இதுதான் ஃபர்ஸ்ட்டு பண்ணது. நான் செகண்ட் இது பண்ணியிருந்தேன். இது பண்ணிகிட்ருக்கப்பே அவங்க ஒரு அக்கா வந்து சேல்ஸ் பண்ணி எனக்கு கொடு, சேல்ஸ் பண்ணு, நான் ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அழகாக அதுக்கு ஃப்ரேம் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுக்க ஆரம்பித்தோம். ஓகே, சேல்ஸ்க்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட்டு ஃப்ரேமாக பண்ணி நம்ம கொடுக்க ஆரம்பித்தது. அண்டு இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்க கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலும் நிறைய ஒர்க் இருக்குது அதில். இந்த கிராஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்குறப்ப நானாக பண்ணேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். நல்ல ஒரு ஃபீல் இருக்கும், மல்டி கலர்ஸாக இருந்துட்டு. அண்டு இது வந்து நான் ஒரு லாஸ்ட்டாக மேரேஜுக்கு பண்ண ஒரு கிராஃப்ட்டு. அண்ட் இதில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.